அனைவருக்கும் எனது தமிழார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தமிழ்நாடு திருவள்ளுவர் கழகம் திரு வைமாகுமார் அவர்களுடைய வள்ளுவர் சொன்னது போல ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உடை, தொய்வில்லாது எந்த ஒரு தடையும் இல்லாது 40 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த அமைப்பை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு வைமாகுமார் அவர்களை நாம் எவ்வளவு பாராட்டினாலும் சரி. பொதுவாக என்னை போன்ற ஆசிரியர் பெருமக்களோ இல்லை தமிழ் படித்தவர்களோ தமிழுக்காக தொண்டு செய்வது என்பது ஒரு பெரிய செய்தியே கிடையாது. ஆனால் தமிழன் ஆசிரியர் தொழில் செய்யாமல் பிற பணி செய்தாலும் திரு வள்ளுவர் மீது கொண்ட அளப்பரிய ஒரு அன்பின் காரணமாக திரு குமார் அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை நாம் மனதார பாராட்டுகிறோம். சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம் அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. கடந்த 4 ஆண்டுகளாக கேளிர் இலக்கிய முற்றம் கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு நடத்தி கொண்டிருக்கிறது. அதுவும் இணையத்தின் மூலமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு 2-3 மாதங்களில் முடிய போகுது. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது நிகழ்ச்சி தொடரும். ஆனால் அந்த இணைய வழி கூட்டத்துக்கே நாங்கள் வந்து ஆட்களை சேர்க்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. பேராசிரியர் முகில ராஜபாண்டியனும் சரி, நானும் சரி, ஒரு 100-150 பேரை குறையாமல் அழைப்பு அனுப்பிட்டே இருக்கிறோம். ஒரு 35 இல்லை 40 பேர் வந்து கலந்துக்கிட்டால் அதுவே மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுது. எங்கள் பேராசிரியர்கிட்ட நான் ஒரு செய்தியை சொன்னேன். என்னுடைய பேராசிரியர் அரங்கநாயகன் பேர். அவர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறோம், 13 பேர் கூட வரமாட்டேங்கிறாங்க. தம்பி 13 பேர் வராங்களா இதே கேட்டார்.
அதே பெரிய
13 பேர் வராங்களா? அது எவ்வளோ பெரிய செய்தி தெரியுமா? 3 பேருக்கு மேலே வரமாட்டேங்கிறான்ப்பா. நான் அந்த அளவுக்கு ஒரு உணர்வு இல்லாமல் போயிடுச்சு. நம்ம தமிழ் ஐயா சொன்ன மாதிரி நம்ம தமிழ், நம்ம வள்ளுவர், அதை படிக்கணுங்கிற ஒரு எண்ணமே தோன்ற மாட்டேங்குது. இந்த மாதிரி அருமையான குழந்தைகள்லாம் ரொம்ப அழகாக சொன்னீங்க. நிறைய குழந்தைகளை கொண்டு வரணும். அதை தமிழாசிரியர் பெருமக்கள் செய்யணும். நான் ஒரு கணித ஆசிரியர், தமிழில் வந்து ஒரு ஈடுபாடு இருக்குன்னா எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த தமிழாசிரியர் தான் காரணம். நான் நடத்தும் பொழுதே வேறு எந்த வகுப்பை நாங்கள் புறக்கணித்தாலும் தமிழ் வகுப்பை புறக்கணிக்க மாட்டோம். கல்லூரியிலும் சரி, தமிழ் வகுப்பை மட்டும் புறக்கணிக்கவே மாட்டோம்.
அதை நிச்சயமாக நாங்கள் வந்து கலந்து கொள்வோம். சார், இந்த தமிழ் மேலே ஒரு உணர்வு வரணும், அப்போ குழந்தைகள்லாம் வரணும். இந்த ஒரு தொடக்கம் இது அப்படியே தொடர்ந்து வரட்டும். இன்றைய தினம் மிக சிறப்பாக இங்கே நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்து தெளிந்த நீரோட்டம் போன்ற வாழ்க்கைக்கு இன்றி அமையாதது பகைத்திறம் தெரிதலா அல்லது உட்பகை அறிதலா? ஐயா கிட்ட வந்து நான் சொன்னேன், அறிதல், அறிதல்னா அகற்றுதல் அப்படிங்கிற விளக்கத்தில் சொன்னேன். ஆனால் அந்த அலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் எந்த அளவு அதை வாங்கினாரு, அவர் எதை சொல்லி அந்த அடித்தவங்க வந்து எந்த அளவு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் இதுவும் அருமையான தலைப்பு தான். உட்பகை அறிதல், தெரிந்து கொள்ளுதலும் ஒரு சிறப்பான செய்தி தான். அருமையான தலைப்பு. ஆனால் பேசுறதுக்கு தான் ஆளை காணோம். ஐயா நடுவர் வந்துட்டாரு. நடுவர் ஐயா ராமலிங்கம் அப்படின்னு சொல்லவே வேண்டாம், அருமையான ஒரு நல்ல மனிதர், அவர் வந்துட்டாரு. இந்த பகைத்திறம் தெரிதலுக்கு நாங்களும் 2 பேர் இருக்கோம், எங்க அணியை 2 பேரை காணோம். இந்த உட்பகை அறிதல்ல ஒருத்தரையுமே காணோம்.
உங்களுக்குள்ள யாரோ ஒருத்தர் தான் உட்பகை அறிதல்.
ஐயா, என்ன கேட்டா கருத்தரங்க மாதிரி பேசி முடிச்சிடலாமா?
இப்ப என் பேத்தி வருவாயா?
அதை பத்தி என்ன?
பட்டிமன்றம்னு இல்லாமல் கருத்தரங்கம்.
2 தலைப்பையும் ஒட்டி பேசிக்கலாம், 2
ஆ, கருத்து அதான்
அதுதான் பெட்டர்.
தலைப்பையும் ஒட்டி பேசிக்கலாம்.
சாதாரணமா கேட்குறேன்.
சரி, கொஞ்சம் பொறுத்து.
மன்னிக்கணும் ஐயா.
அவங்க
ஐயா வந்து உட்பகை அறிதலை எங்களுக்கு பேசுகிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க.
வந்துக்கிட்டாங்களா? அவர் தான் அணி தலைவர்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அணித்தலைவர் அதை
இல்ல இல்ல, அணித்தலைவர்.
அவர் நடுவர்,
நடுவர் அணித்தலைவர் அவர் அவர்களை போட்டுக்கிறார்.
நான் ஒரு அணி தலைவர், அவர் ஒரு அணி.
அவர் அணித்தலைவர்.
சரி. அப்புறம் வந்து திருக்குறளே அறிவு அப்படின்னு அற்புதமான தலைப்பு. இந்த பெரிய புராணத்துல வந்து இவருக்கு திருநாவுக்கரசருக்கு ஒரு தொண்டர் உண்டு, அப்பூதி அடிகள்னு பேர். இந்த அப்பூதி அடிகள் வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கிற கரண்டிக்கு கூட திருநாவுக்கரசு தான் பேர் வச்சிருக்காரு. மூத்த மகனுக்கு பேர் மூத்த திருநாவுக்கரசு, ரெண்டாவது திருநாவுக்கரசு, இந்த கரண்டிக்கு பேர் திருநாவுக்கரசு, தட்டுக்கு பேர் திருநாவுக்கரசு. அதே போல எந்த செய்தி எடுத்தாலும் அவர் சொல்ற திருக்குறள் மட்டும்தான். திருக்குறளை தவிர வேற எந்த தலைப்பையும் அவர் வந்து இந்த அமைப்புல கொடுக்க மாட்டார். அதுதான் திருக்குறளை வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை. திருக்குறளே அறிவு அப்படிங்கிற அருமையான தலைப்புல இந்த கவியரங்க தலைப்பை கொடுத்திருக்கிறார். இந்த கவியரங்கத்தை சிறப்பாக நடத்தி தருமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அந்த கவியரங்கத்தின் தலைவர் ஐயா முத்துக்குமாரசாமி உலகநாதன் அவர்களை வருக, உங்கள் கவியரங்கத்தை தொடங்குக என்று உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
ஐயா கை தட்டலாமா ஐயா?
ஐயா, நீங்க பேசுறீங்களா ஐயா?